கணிதம் என்பது ஜோதிடக் கலைகளில் ஒன்றாகும். மனித வாழ்க்கையுடன் எண்கள் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளன என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் உருவான அறிவியல் ஆன்மீக கலையாக எண்கணிதம் விளங்குகிறது. மனிதன் பிறக்கும் நாள், மாதம், ஆண்டு, அவனுக்கு கொடுக்கப்படும் பெயர், அவன் தினசரி சந்திக்கும் எண்கள் போன்ற அனைத்தும் அவனது வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துகின்றன என்று எண்கணிதம் கூறுகிறது. ஒவ்வொரு எண்ணுக்கும் தனித்தனி சக்தி, அதிர்வு உள்ளது. அந்த வைப்ரேஷன், அதிர்வுத்தன்மை, அந்த எண்களின் கூட்டுத்தொகை மற்றும் அமைப்பை வைத்து மனிதனின் குணம், வாழ்க்கை பாதை, வெற்றி, தோல்வி, வாய்ப்புகள், சவால்கள் ஆகியவற்றை அறிய முடியும் என்பது எண்கணிதத்தின் அடிப்படை கோட்பாடாகும். எண்கணிதம் மிக பழமையானது. இந்தியா, பாபிலோன், எகிப்து, கிரேக்கம் போன்ற நாகரிகங்களில் எண்கள் ஆன்மீக அர்த்தங்களுடன் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் வேத காலத்திலிருந்தே எண்கள் பிரபஞ்சத்தின் அடிப்படை என கருதப்பட்டன. கிரேக்க தத்துவ ஞானி பைத்தாகரஸ் எண் கணிதத்தை ஒழுங்குபடுத்தி எண்களின் தத்துவத்தை உலகிற்கு எடுத்துரைத்தார். இந்த உலகம் முழுவதும் எண்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்ற அவரது கருத்து எண் கணிதத்தின் அடித்தளமாக விளங்குகிறது. எண் கணிதத்தில் பொதுவாக 1 முதல் 9 வரை உள்ள எண்கள் முக்கியமாக கருதப்படுகின்றன. இவை ஒற்றை இலக்க எண்களாக இருப்பதால் அனைத்து பெரிய எண்களும் இறுதியில் இவ்வெண்களுக்குள் குறைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு எண்ணுக்கும் தனித்தனி பண்புகள் உள்ளன. உதாரணமாக 1 என்பது தலைமை, தன்னம்பிக்கை, புதுமை ஆகியவற்றை குறிக்கிறது. 2 என்பது ஒத்துழைப்பு, மென்மை, சமநிலை ஆகியவற்றை குறிக்கிறது. 3 என்பது அறிவு, பேச்சுத்திறன், படைப்பாற்றல் என்பவற்றை குறிக்கிறது. 4 உழைப்பு, ஒழுங்கு, கட்டுப்பாடு ஆகியவற்றை சுட்டுகிறது. 5 எண் மாற்றம், சுறுசுறுப்பு, சுதந்திரம் ஆகியவற்றை குறிக்கிறது. 6 எண் 6 குடும்பம், பொறுப்பு, அன்பு ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. 7 எண் 7 ஆன்மீகம், ஆராய்ச்சி, உள்ளுணர்வு என்பவற்றை சொல்கிறது. 8 எண் 8 அதிகாரம், செல்வம், நிர்வாகத்திறன் ஆகியவற்றை குறிக்கிறது. எண் 9 கருணை, சேவை, மனிதாபிமானம் ஆகியவற்றின் அடையாளமாகும். எண் கணிதத்தின் அடிப்படையில் பல வகை எண்கள் கணக்கிடப்படுகின்றன. அவற்றில் முக்கியமானது பிறந்த தேதி அடிப்படையிலான எண்கள். பிறந்த தேதி, மாதம், ஆண்டு ஆகியவற்றை கூட்டி ஒற்றை இலக்கமாக மாற்றுவது வாழ்க்கை பாதை எண், லைஃப் பாத் நம்பர் எனப்படுகிறது. இந்த எண் ஒருவரின் வாழ்க்கை நோக்கம், முக்கிய அனுபவங்கள், எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் என நம்பப்படுகிறது. அதேபோல பிறந்த நாளின் எண்ணே பிறப்பு எண், பர்த் நம்பர் ஆகும். இது ஒருவரின் வெளிப்படையான குணம், நடத்தையை குறிக்கிறது. பெயர் எண்களும் எண் கணிதத்தில் முக்கிய இடம் பெறுகின்றன. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் மதிப்பு வழங்கப்படுகிறது. இந்த மதிப்புகளை கூட்டி பெயர் எண், நேம் நம்பர் கணக்கிடப்படுகிறது. பெயர் எண் ஒருவரின் புகழ், சமூக உறவுகள், தொழில் வளர்ச்சி போன்றவற்றில் தாக்கம் செலுத்தும் என்று கூறப்படுகிறது. அதனால் பலர் பெயர் திருத்தம், எழுத்து மாற்றம் போன்றவற்றை எண்கணித ஆலோசனையின் அடிப்படையில் செய்கின்றனர். இதன் நோக்கம் அதிர்ஷ்ட எண்களுடன் பெயரை ஒத்திசைக்க வைக்க வேண்டும் என்பதே. எண்கணிதம் தினசரி வாழ்க்கையிலும் பயன்படுகிறது. அதிர்ஷ்ட தினங்கள், சாதகமான தேதிகள், புதிய முயற்சிகள் தொடங்கும் நாள், திருமணம், தொழில் தொடக்கம் போன்றவற்றில் எண்கணிதம் வழிகாட்டுகிறது. சில எண்கள் சிலருக்கு சாதகமாகவும் சில எண்கள் எதிர்மறையாகவும் இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இதனால் ஒருவர் தன் வாழ்க்கையில் எந்த எண்கள் தனக்கு உகந்தவை என்பதை அறிந்து செயல்பட முடியும். எண்கணிதம் முழுக்க முழுக்க அறிவியல் என்று சொல்ல முடியாவிட்டாலும், மனித சிந்தனைக்கு திசை காட்டும் ஒரு ஆன்மீக கருவியாக கருதப்படுகிறது. இது மனிதனின் மனநிலையை வலுப்படுத்தி, தன்னம்பிக்கையை உயர்த்தி, வாழ்க்கையை திட்டமிட உதவுகிறது. எண்கள் விதியை தீர்மானிக்கவில்லை, ஆனால் மனிதன் தனது பாதையை புரிந்து கொள்ள உதவுகின்றன என்ற கருத்தே எண்கணிதத்தின் உண்மையான நோக்கமாகும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.